உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாகையிலிருந்து யாழ்ப்பாணம் வந்தது சிவகங்கை கப்பல். கொழும்பில் தமிழரின் படுகொலை பின்னணியில் இருந்த மறைகரம் அம்பலம். தென்னிலங்கையை அதிர வைக்கும் சம்பவங்கள். எம்பிக்களுக்கு விஐபி பாதுகாப்பு வழங்க பரிசீலிப்பு. தமிழீழ விடுதலை புலிகள் உள்ளிட்ட பதினைந்து அமைப்புகளுக்கு தடை. வெளியானது அதிவிசேட வர்த்தமானி. யாழில் இறுதி ஊர்வலத்தில் திடீரென நுழைந்த வாகனம், அறுவர் மருத்துவமனையில்.
இனி விரிவான செய்திகள்.
நாகை துறைமுகத்திலிருந்து எண்பத்தி மூன்று பயணிகளுடன் இன்று காலை காங்கேசன் துறைமுகத்தை சிவகங்கை கப்பல் வந்தடைந்தது. தமிழகத்தில் இருந்து புறப்பட்ட கப்பலானது இன்று மதியம் பன்னிரண்டு பதினைந்து மணியளவில் காங்கேசன் துறையை வந்தடைந்துள்ளது. இந்தியா இலங்கை இடையிலான இரு நாட்டு கலாசாரம் மற்றும் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் நாகையிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு புதிய பன்னாட்டு பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இது சுற்றுலா பயணிகள் மற்றும் வர்த்தகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் காலநிலை காரணங்களால் சென்ற ஆண்டு நவம்பர் மாதம் தற்காலிகமாக கப்பல் சேவையானது நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்தியா இலங்கை இடையிலான கப்பல் சேவை மீண்டும் இன்று தொடங்கும் என்று கப்பல் இயக்கம் நிறுவனம் அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரிகள் இருவர் போலீசாரினால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றது. இந்த சம்பவத்தில் தலவாக்கலையை சேர்ந்த சசிகுமார் என்ற நபர் உயிரிழந்தார். இதனையடுத்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை நிகழ்த்திவிட்டு மோட்டார் சைக்கிளில் தப்பி சென்ற துப்பாக்கிதாரிகளை கொழும்பு கொடுவத்து பகுதியில் வைத்து கிராண்ட் பாஸ் போலீசார் கைது செய்தனர். மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை காட்ட காவல்துறையினர் துப்பாக்கிதாரிகளை அழைத்து சென்ற போது துப்பாக்கிதாரிகள் காவல்துறையினரிடமிருந்து துப்பாக்கியை பறித்து அவர்களை சுட முயன்ற போது காவல்துறையினர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் சந்தேக நபர்கள் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதி கடையில் ஒருவரை சுட்டுக் கொல்ல ஒப்பந்தம் வழங்கியவர் தொடர்பில் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த சம்பவத்தின் பின்னணியில் மோதிர நிபுணர் என்ற நபர் இருப்பதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழப்பதற்கு முன்பு கைதான சந்தேக நபர்கள் இருவரும் இந்த தகவலை வழங்கியதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொட்டாஞ்சேனை கல்பொத்த சந்தியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் தலவாக்கலை சேர்ந்த சசிகுமார் என்ற நபர் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு அழுத்கடை நீதிமன்றத்தில் சாட்சி கூண்டில் வைத்து பாதாள உலக சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் விஐபி பாதுகாப்பு குறித்து மீண்டும் பரிசீலிக்க பாதுகாப்பு பிரிவினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இதன்படி ஜனாதிபதி முதல் அனைத்து எம்பிக்கள் வரை இந்த பாதுகாப்பு மறு ஆய்வு செய்யப்பட உள்ளது.
இது தொடர்பாக போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறுகையில், வி I P பாதுகாப்பு குறித்து பாதுகாப்பு பிரிவினர் அவ்வப்போது ஆய்வு செய்வதாக தெரிவித்தார். இதன்படி எதிர்காலத்தில் தேவைப்பட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இதற்கிடையில் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தங்கள் பாதுகாப்பிற்கு நடவடிக்கை எடுக்குமாறு பாராளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்தனர். இதன்படி உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க பதில் போலீஸ் மாதிபருக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக சபாநாயகர் பாராளுமன்றில் தெரிவித்தார். புதிய அரசாங்கத்தின் பல அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் தற்போது போலீஸ் பாதுகாப்பு இல்லாமல் பயணம் செய்கின்றனர். அவர்கள் போலீஸ் பாதுகாப்பை பெற மறுத்து வருகின்றனர். வி I P பாதுகாப்பு பிரிவில் இருந்து பெரும்பாலான போலீஸ் அதிகாரிகள் தற்போது சாதாரண பணிகளுக்கும் நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்றிரவு மேற்கொள்ளப்பட்ட மற்றொரு துப்பாக்கிச் சூட்டு தொடர்பாக கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களும் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவம் மட்டக்குழி காக்கைதீவு கடற்கரை பகுதியில் இடம்பெற்றுள்ளமை மக்கள் மத்தியில் அச்சத்தையும் தோற்றுவித்துள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு உள்ளிட்ட பதினைந்து அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவித்து பாதுகாப்பு அமைச்சினால் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துயகொந்தாவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் தொழிற்படுகின்ற தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்போடு தொடர்புடைய குழுக்களிடமிருந்து பெறப்படுகின்ற உதவியுடன் அந்த அமைப்பை மீள் உருவாக்குவதற்கான எத்தனிப்புகள் அவதானிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பயங்கரவாதத்துடன் தொடர்புபட்ட செயற்பாடுகள் மற்றும் பயங்கரவாதத்திற்கு நிதியளித்த குற்றச்சாட்டில் குறித்த அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிப்பதாக பாதுகாப்பு அமைச்சின் வர்த்தமானி அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, உலக தமிழர் இயக்கம், நாடு கடந்த தமிழீழ அரசு, உலக தமிழர் நிவாரண நிதியம் மற்றும் கனடிய தமிழர் தேசிய அவை உள்ளிட்ட அமைப்புகள் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தமிழ் இளைஞர் அமைப்பு ஆகிய அமைப்புகளும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதேவேளை குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் இருநூற்றி இருபத்தி இரண்டு தனிநபர்களின் பெயர் விவரங்களும் உள்ளடங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள் மீது வாகனம் மோதியதில் ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். கோப்பாய் பகுதியில் அண்மையில் உயிரிழந்தவரின் இறுதி கிரிகைகள் நேற்றைய தினம் நடைபெற்றது. இந்த நிலையில் தகன கிரிகைக்காக பூத உடலை கோப்பாய் கைதடி வீதியில் உள்ள இந்து மயானத்திற்கு எடுத்து சென்றவர்கள் மீது வீதியால் மிக வேகமாக வந்த வாகனம் மோதி தள்ளிவிட்டு அந்த இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்தவர்களை அங்கிருந்தவர்கள் மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்தனர். காயமடைந்தவர்களில் இருவர் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் ஏனைய நால்வரும் விடுதிகளுக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறதாக கூறப்படுகிறது. இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதுடன் தப்பிச் சென்ற வாகனத்தினை கண்காணிப்பு கேமராக்களின் காணொலிகளின் அடிப்படையில் தேடி வருகின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாகையிலிருந்து யாழ்ப்பாணம் வந்தது சிவகங்கை கப்பல். கொழும்பில் தமிழரின் படுகொலை, பின்னணியில் இருந்த மறைகரம் அம்பலம். தென்னிலங்கையை அதிர வைக்கும் சம்பவங்கள், எம்பிக்களுக்கு விஐபி பாதுகாப்பு வழங்க பரிசீலிப்பு. தமிழீழ விடுதலை புலிகள் உள்ளிட்ட பதினைந்து அமைப்புகளுக்கு தடை, வெளியானது அதிவிசேட வர்த்தமானி. யாழில் இறுதி ஊர்வலத்தில் திடீரென நுழைந்த வாகனம், அறுவர் மருத்துவமனையில். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.